Church Bell Tamil 332 திருவிவிலிய 10 நிமிடக் கதை. God's words. விடுதலை பயணம். இறைவாக்கினர் மோசே கண்ட மாபெரும் காட்சி. மோசே கடவுளுக்கு முக்கியமானவர். ஆகவேதான் கடவுள் இருமுறை மோசே மோசே என்று அழைக்கிறார். மோசே யார் என்பதை கடவுள் அறிந்திருந்தார். அதனால்தான் ஒரு நாள் மோசே தம் மாமனாரின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது அவர் ஆடுகளை பாலைவனத்தை கடந்து புனித மலை ஆகிய சீனாய் மலை அருகில் கொண்டு வந்து கொண்டிருந்தார். அங்கே ஒரு வியத்தகு காட்சியை கண்டார். சீனாய் மலை அருகில் கொண்டு வரும்போது அந்த வியத்தகு காட்சி என்னவென்றால், தூரத்தில் ஒரு முட்செடி, அந்த முட்செடியிலிருந்து தீச்சுளைகள் எழும்பிக் கொண்டிருந்தன. ஆனால் அந்த செடி எரிந்து கருகவில்லை. இந்த காட்சியை கண்டபோது, இது என்ன அதிசயம், நான் அருகில் சென்று பார்ப்பேன் என்று சொல்லி அந்த முட்செடியின் அருகில் சென்றார். மோசே அருகில் வருவதை கடவுள் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து மோசே மோசே என்று அழைத்தார். மோசே இதோ அடியேன் என்றார். கடவுள் அவரிடம், அருகில் வராதே, உன் காலணிகளை கழற்றி போடு, நீ நிற்கும் இடம் புனித என் இடம், என் நிலம். மோசே கடவுளை உற்று பார்க்க அஞ்சியதால் முகத்தை மூடிக்கொண்டார். எரியும் புதரில் மோசே யாரையும் காணவில்லை. கடவுளை யாரும் எந்த நேரத்திலும் பார்த்ததில்லை என்று இதன் மூலம் உறுதி செய்யப்படுகிறது. இரண்டு விஷயங்களை கடவுள் மோசேயிடம் கூறினார். எரியும் புதருக்கு அருகில் வர வேண்டாம், கடவுளின் பிரசன்னத்திற்கு பயபக்தியை காட்டு மோசேக்கு அவர் கட்டளையிட்டார். கடவுள் பரிசுத்தமானவர் என்பதால் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே எப்போதும் இடைவெளி இருக்கும். பரிபூரணத்தில் கூட மனிதன் ஒருபோதும் கடவுளுக்கு சமமாக இருக்க முடியாது. எகிப்தில் இருக்கும் இஸ்ரேல் மக்கள் பார்வோன் மன்னன் அடக்குமுறையால் மிகுந்த வேதனைப்படுகிறார்கள். அவர்களுடைய கூக்குரலை நான் கேட்கிறேன் என்று கடவுள் மோசேக்கு தெரிவிக்கிறார்.
கடவுள் மோசேக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் தம் அக்கறையையும் இரக்கத்தையும் காட்டும் முகமாக, என் ஜனங்களை விடுவித்துக் கொண்டு வரும்படி நான் உன்னை பார்வோனிடம் அனுப்புவேன் என்றார். மோசேயும் தன் சகோதரன் ஆரோனும் எங்களால் வடிவமைத்த பயண திட்டம் இது இல்லை என்றும் கடவுள் தம்மை அழைத்ததாகவும் முழு பணிவுடன் பார்வோனை கெஞ்சி கேட்கிறார்கள். பார்வோனுக்கு கடவுள் மீது எந்தவித பயமும் மரியாதையும் இல்லை என்பதை கண்டறிந்தனர். பார்வோன் தங்கள் தேசத்தின் அடிமைகளாக இருக்கின்ற ஆண்கள் மீது அதிக வேலைகள் கொடுத்து நைய புடைக்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறான். தவறியவர்களுக்கு தண்டனைக்கு கொடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிடுகிறார். இப்போது பார்ப்போம் அதிகாரம் 3 விடுதலை பயணம். அதில் மிக குறுகிய இறை வார்த்தைகளை மட்டுமே தருகிறோம். அதன் மூலம் நீங்கள் அனைத்தையும் புரிந்து கொள்வீர்கள். அதிகாரம் 3, 4 இவற்றில் முக்கியமான வசனங்கள், இறை வசனங்கள் மட்டும் தருகிறோம். கேட்டு பலனடைங்கள். 3ஆம் அதிகாரம் 3ஆம் இறைவசனம். ஏன் முட்புதர் தீய்ந்து போகவில்லை? இந்த மாபெரும் காட்சியை பார்ப்பதற்காக நான் அப்பக்கமாக செல்வேன் என்று மோசே கூறிக்கொண்டார். 4ஆம் வசனம். அவ்வாறே பார்ப்பதற்காக அவர் அணுகி வருவதை ஆண்டவர் கண்டார். மோசே, மோசே என்று சொல்லி கடவுள் முட்புதரின் நடுவிலிருந்து அவரை அழைக்க, அவர் இதோ நான் என்றார். 5ஆம் வசனம். அவர் இங்கே அணுகி வராதே, உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனிதமான நிலம் என்றார். 6ஆம் வசனம். மேலும் அவர் உங்கள் மூதாதையரின் கடவுள், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்று உரைத்தார். மோசே கடவுளை உற்று நோக்க அஞ்சியதால் தம் முகத்தை மூடிக்கொண்டார். 7ஆம் வசனம். அப்போது ஆண்டவர் கூறியது, எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன். அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் குரலை கேட்டேன். ஆம், அவர்களின் துயரங்களை நான் அறிவேன்.
11ஆம் வசனம். மோசே கடவுளிடம், பார்வோனிடம் செல்வதற்கும் இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து அழைத்து போவதற்கும் நான் யார் என்றார். 12ஆம் வசனம். அப்போது கடவுள், நான் உன்னோடு இருப்பேன், மேலும் இம்மக்களை எகிப்திலிருந்து அழைத்து செல்லும் போது நீங்கள் இம்மலையில் கடவுளை வழிபடுவீர்கள். நானே உன்னை அனுப்பினேன் என்பதற்கு அடையாளம் இதுவே என்று உரைத்தார். 13. மோசே கடவுளிடம், இதோ இஸ்ரேல் மக்களிடம் சென்று உங்கள் மூதாதையரின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று நான் சொல்ல அவர் பெயர் என்ன என்று அவர்கள் என்னை வினவினால் அவர்களுக்கு நான் என்ன சொல்வேன் என்று கேட்டார். 14ஆம் வசனம். கடவுள் மோசேயை நோக்கி, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்றார். மேலும் அவர், நீ இஸ்ரேல் மக்களிடம் இருக்கின்றவர் நானே என்பவர் என்னை உங்களிடம் அனுப்பினார் என்று சொல் என்றார். அதிகாரம் 4, இறைவசனம் 1. மோசே மறுமொழியாக, இதோ அவர்கள் என்னை நம்ப மாட்டார்கள், என் பேச்சை கேட்கவும் மாட்டார்கள், ஏனெனில் ஆண்டவர் உனக்கு காட்சியளிக்கவில்லை என்று சொல்வார்கள் என்று கூறினார். 2ஆம் வசனம். ஆண்டவர் அவரை நோக்கி, உன் கையில் இருப்பது என்ன என்று கேட்டார். ஒரு கோல் என்றார் அவர். 3ஆம் வசனம். அதை தரையில் விட்டெறி என ஆணை விடுத்தார். ஆண்டவர் அவரும் அதனை தரையில் விட்டெறிந்தார். அது ஒரு பாம்பாக மாறியது. அதன் அருகிலிருந்து அவர் விலகி ஓடினார். 4ஆம் இறைவசனம். ஆண்டவர் அவரை நோக்கி, நீ உன் கையை நீட்டி வாலை பிடித்து தூக்கு என்றார். அவரும் தம் கையை நீட்டி அதனை தூக்கினார். அது அவருடைய கையில் கோலாக மாறிவிட்டது. இறைவசனம் 10, 4ஆம் அதிகாரம். மோசே ஆண்டவரிடம், ஐயோ ஆண்டவரே, நீர் உமது அடியானிடம் பேசுவதற்கு முன்போ பேசிய பின்போ நாவன்மை அற்றவன் நான், ஏனெனில் எனக்கு வாய் திக்கும் நாவும் குளறும் என்றார். 13ஆம் வசனம். அதற்கு அவர், வேண்டாம் ஆண்டவரே, தகுதியுடைய வேறொருவனை நீர் இப்போதே அனுப்பி வைப்பீராக என்று உரைத்தார். 14ஆம் வசனம். இதை கேட்ட ஆண்டவர் மோசேயின் மேல் சினம் கொண்டு பின்வருமாறு கூறினார். லேவியனான ஆரோன் உனக்கு சகோதரன் அல்லவா? அவன் நாவன்மை உடையவன் என்றார். 17ஆம் வசனம். இந்த கோலை எடுத்து சென்று இதை கொண்டு நீ அரும் பெரும் செயல்கள் ஆற்றுவாய் என்று சொல்கிறார். 28ஆம் வசனம். தம்மை அனுப்பிய போது ஆண்டவர் கூறிய எல்லா வார்த்தைகளை பற்றியும் ஒப்படைத்த எல்லா அருஞ்செயல்களை பற்றியும் மோசே ஆரோனுக்கு அறிவுறுத்தினார். 31ஆம் வசனம். ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை சந்தித்து விட்டார் என்றும் அவர்களது துயரத்தை கண்ணோக்கி விட்டார் என்றும் மக்கள் கேள்விப்பட்ட போது குப்புற விழுந்து கடவுளை தொழுதனர்.